ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா ஒருவரின் புகைப்படத்தை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் போல அம்மா அடையாளத்தோடு விட்டு விடுவாளோ, புகைப்படத்தை காண்பிக்காமல் சென்று விடுவாளோ என்று நினைத்து நீ வெளியில் சென்று விடாதே. என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பித்து புகைப்படத்தில் இருக்கின்ற இவர் மட்டும்தான் உன்னோடு நிரந்தரமாக கடைசி வரை இருக்கப் போகிறார் என்ற ஒரு உறவையும் உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ எதற்காக மனவேதனை அடைவாய், எந்த விஷயத்திற்காக சந்தோஷம் அடைவாய் என்பதையெல்லாம் நான் நன்கு உணர்ந்து வைத்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் நீ எப்பொழுதுமே மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் சந்தோஷத்தை அது கொடுத்தாலும் அதை ஏற்க மறந்து நிற்கின்றாய். முதலில் கஷ்டம் வந்தால் பின்னால் வருகின்ற சந்தோஷத்தை நீ ஏற்பதில்லை. ஆனால் முதலில் சந்தோஷம் வந்தால் அதையும் ஏற்றுக்கொள்கின்றாய். என்னால் கஷ்டம் வந்தால் அதை தூக்கி சுமக்க முடியாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, உறவு என்பது முதலில் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள உன் அருகில் வர நினைக்க கூடாது. மாறாக எப்பொழுது நீ துக்கத்தில் துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கு உறுதுணையாக தானாகவே வர வேண்டும். நீ அழைக்காமலேயே அவர்கள் வந்து உனக்கு உதவியினை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உறவு உனக்கு வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் கிடைத்திருக்கின்றதா? இது நாள் வரையிலும் அப்படிப்பட்ட உறவை நீ பார்த்திருக்கின்றாயா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. என் பிள்ளை, இப்படி ஒரு உறவை வாழ்க்கையில் நிரந்தரமாக காண முடியவில்லை, நமக்கென்று யாரும் இல்லையே என்று என் பிள்ளை நீ சில நேரங்களில் தனிமையில் இருக்கும் பொழுது மனம் வேதனை அடைந்து விடுகின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். எந்த சூழ்நிலை உன்னை தனிமைப்படுத்தியதோ அந்த சூழ்நிலைதான் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றது. எந்த உறவுகள் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அந்த உறவுகள் முன்னிலையில்தான் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். எப்படி தெரியுமா? நீங்கள் எல்லாம் ஒதுக்கியதன் பலனாக தான் எனக்கு இந்த உறவு கிடைத்திருக்கிறது என்று நீ அவர்கள் முன்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லத்தான் போகின்றாய். நீங்கள் எனக்கு நல்லதை தான் செய்திருக்கின்றீர்கள் என்று அவர்களுக்கு நீ நன்றி சொல்ல போகின்ற நேரமும் வந்து கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளால் அவற்றையெல்லாம் தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கிறாயோ, அவையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல நிலையை எட்டும். அன்று உன் அம்மா நான் சொன்ன வார்த்தை எந்த அளவிற்கு உண்மையாக நடந்துவிட்டது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்க குழந்தையே, உன்னை தனியாக கடைசி வரை தவிக்க விட்டு விடுவேன் என்று நினைத்து விட்டாயா? ஒரு நாளும் உன்னை அப்படி விட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. இருந்தாலும் உன்னுடைய இத்தனை நாள் ஏக்கத்திற்கு பலனாக ஒரு நிரந்தரமான உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, இப்பொழுது யோசிக்க ஆரம்பித்து விட்டாய். யாராக இருக்கும்? நேற்று நம்மோடு நல்லபடியாக ஒருவர் பேசினாரே, அவராக இருக்குமா? அல்லது இன்று காலையில் ஒருவரை சந்தித்தோமே, அவராக இருக்குமா என்று என் குழந்தையே யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அதிகமாக உன்னுடைய யோசனைகளை சிந்திப்பதை நிறுத்திவிட்டு அம்மா காட்டுகின்ற இவர்தான், அம்மா காட்டுகின்ற இந்த புகைப்படத்தில் இருக்கின்றவர்தான் நிரந்தரமாக உன்னோடு இருக்க போகின்றவர். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா நீ யாரை வேண்டுமானாலும் காட்டு, ஆனால் எந்த உறவின் மீதும் எனக்கு நம்பிக்கை இல்லை. எந்த நேரத்தில் யார் மனது எப்படி மாறும் என்று சொல்லிவிட முடியாது. இன்று உனக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று சொல்கின்றவர்கள் நாளை நான் ஏன் உனக்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இந்த அளவிற்கு தான் இன்றைய சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது. நீ காட்டுகின்ற புகைப்படத்தை பார்த்தால் மட்டும் எனக்குள் நம்பிக்கை வந்துவிடும் என்று நினைக்கின்றாயா என்று என் பிள்ளை நினைப்பது உன் அம்மா நான் நன்றாக உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நான் இப்பொழுது காட்டப் போகின்ற இவரினுடைய புகைப்படம், என் தங்கமே, இவர் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னோடு பயணிக்கப் போகின்றார்கள். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் துடிதுடித்து போய்விடுவார்கள். நீ சந்தோஷத்தில் இருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். உனக்கு எந்த ஒரு விதமான கஷ்டங்களும் வந்துவிடாமல் பாதுகாப்பு அரணாக எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர். என் குழந்தையே, இன்னமுமா உனக்கு புரியவில்லை? இதோ உன் தாயானவள் என்னுடைய புகைப்படம். என் தங்கமே, நான் அல்லவா உன்னோடு கடைசி வரை இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான உறவு. என்னை பார்க்கின்றாயா? என் கண்களை பார்க்கின்றாயா? அதில் உனக்கான நான் காட்டுகின்ற அன்பு தெரியவில்லையா? என் தங்கமே, மற்றவர்களை நீ நம்பலாம், நம்பாமல் போகலாம். உன் தாயானவளை என்னை நீ நம்பாமல் இருந்து விடுவாயா? நான் என்றுமே உனக்கு உறுதுணையாக, உனக்கு பாதுகாவலாக இருக்கிறேன் அல்லவா? ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் நான் உன்னை காக்க ஓடோடி வருகிறேன் அல்லவா? அதையும் தாண்டி உனக்கு வாழ்க்கையில் வேறு என்ன வேண்டும்? என்னை விட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு உண்மையாக இருந்துவிட முடியுமா? என்ன, நானே உனக்கு நிரந்தரமாக உறவாக கிடைத்துவிட்ட பிறகு இனி வேறு எதை பற்றியும் உனக்கு வாழ்க்கையில் கவலை என்பது தேவையில்லை. என் தங்கமே, நீ நினைத்திருக்கலாம், அம்மா நீ எப்பொழுதுமே எனக்கு நிரந்தரமான உறவுதானே, ஆனாலும் நான் உன்னிடத்தில் வேறு யாருடைய புகைப்படத்தையாவது காண்பிப்பாய் என்று எதிர்பார்த்தேன். நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நான் யாரையும் உனக்கு நிரந்தரமான உறவு என்று சொல்லி நாளை அதனால் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுவதன் மூலமாக பிரிவுகளை சந்தித்தால் நீ அன்று என்னைத்தான் கேட்பாய். அம்மா நீ நிரந்தரமான உறவு என்று சொன்னாயே, இன்று இது தற்காலிகமான உறவாக மாறிவிட்டதே, என் வாழ்க்கையை விட்டு அவர்கள் சென்று விட்டார்களே என்று என்னிடத்தில் சொல்வாய். நான் உன்னை அமைதிப்படுத்தவும் உன்னுடைய மனதினை ஆறுதல் படுத்தவும் எது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போய்விடலாம். ஏனென்றால் நீ என்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாய். வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதற்கே என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எது சரி, யார் உன்னுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமானவர்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அம்மா இந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தேன் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே. அதனால்தான் எந்த ஒரு உறவையும் உனக்கு கை காட்டாமல் உன்னை பெற்ற தாயாக உன்னோடு இருக்கின்ற இந்த தாயானவளை நான் உன்னோடு நிரந்தரமான உறவாக உனக்கு வைத்திருக்கின்றேன். என் தங்கமே, இனிமேலாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் வாழ்க்கையில் நடந்ததையெல்லாம் உன்னுடைய நல்லதற்காக மட்டும்தான் நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்வாயானால் தெய்வ சக்தி இனி என்னாலும் நீ உன்னோடு வைத்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல உனக்கான ஒரு உறவு நிரந்தரமாக கிடைத்திருக்கின்றது. வாழ்க்கையில் எதை சாதித்தோம், என்ன செய்தோம் என்று நினைப்பதை விட நாம் இதையாவது செய்திருக்கிறோமே என்று நினைத்து சந்தோஷம்தான் அடைய வேண்டும். ஒருபொழுதும் என் பிள்ளைகள் எனக்கு செய்வதில் எந்த குறைபாடுகளும் இருந்தது கிடையாது. அதனால்தான் என்றுமே உனக்கான நிரந்தரமான உறவாக உன்னுடைய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பங்கெடுத்து கொண்டு வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.